அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவில் நம்ம செவிசாய் மெத்தடில் ஜிகேல பதிமூணாவது வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பதிமூணாவது வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில சட்டமன்றம். இந்த மாநில சட்டமன்றத்தில் மேலவை கீழவைன்னு ரெண்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ சட்டமன்ற மேலவை, அதுக்கப்புறம் சட்டமன்ற கீழவை. சட்டமன்ற கீழவைக்கு தான் என்ன சொல்லுவாங்க? சட்டப்பேரவைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலான நம்ம இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, ஓகே. மாநில சட்டமன்றம். ஸோ இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சட்டமன்றம் ஏற்பட வழிவகை செய்கிறது. ஓகே, இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒரு சட்டமன்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? பெரும்பாலான மாநிலங்கள் ஓரவையை கொண்ட சட்டமன்றங்களை பெற்றிருக்கும். ஸோ நிறைய மாநிலங்கள் வந்து பார்த்தோன்னா ஓரவை மட்டும்தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற கீழவை மட்டும்தான் இருக்கும். ஒரு சில ஸ்டேட்டில் மட்டும் மேலவை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன ஸ்டேட் அப்படின்னு பாருங்க. சில மாநிலங்கள் ஈரவை சட்டமன்றங்களை கொண்டுள்ளது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு பீகார் மாநிலம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. இதிலெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஈரவை சட்டமன்றங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறது படி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது, எது எது ஓரவை சட்டமன்றங்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி கூட கேள்விகள் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், கீழவையானது மாநில மக்களினுடைய பிரதிநிதிகளை கொண்டது. ஸோ சட்டமன்ற கீழவை அப்படின்னு சொல்கிறது தான் சட்டப்பேரவைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு அவை தான், ஓரவை கொண்டது. அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுங்கிறது ஓரவை கொண்டது. ஓரவைன்னா என்னது? அது சட்டமன்ற கீழவை. அதுக்கு இன்னொரு பேர் என்னது? சட்டப்பேரவைன்னு சொல்லுவாங்க. ஸோ சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதான் எம்எல்ஏ, அந்த உறுப்பினர்கள் வந்து யார் தேர்ந்தெடுப்பாங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட பிரதிநிதிகள் தான் வந்து யார்? சட்டமன்ற உறுப்பினர்கள், அதை சட்டப்பேரவை உறுப்பினர்கள். அப்போ கீழவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்போ மேலவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் மக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? அது வந்து பாருங்க, மேலவையானது ஆசிரியர்கள், அதாவது மேலவை சட்டமன்ற மேலவையில் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர்கள், பட்டதாரிகள், உள்ளாட்சி உறுப்பினர்களை கொண்ட ஒரு பிரதிநிதிகள் தான் இருப்பாங்க. அது எவ்வளோ எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பின்னாடி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இப்போதைக்கு தெரிஞ்சுங்க. அப்போ சட்டமன்ற கீழவை அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பேரவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்க. சட்ட மேலவையில் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர்கள், பட்டதாரிகள், அப்புறம் உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இதை நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுங்க. ஓரவை, ஈரவை இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மொத்த எண்ணிக்கையின்படி, ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை? இரநூத்தி முப்பத்தி நாலு. இதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா என்னவா இருக்கணும்? அமைச்சர்களுடைய எண்ணிக்கை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ எவ்வளவு அமைச்சர்களுடைய எண்ணிக்கை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தாறு. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே மாறும். ஒவ்வொரு ஸ்டேட்டுடைய அந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு எனது உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். ஸோ அப்போ ப அமைச்சர்கள் எவ்வளோ வரைக்கும் இருக்கலாம்? ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போடும்போது உங்களுக்கு எவ்வளோ வருது? முப்பத்தாறு வரை இருக்கலாம். இரநூத்தி முப்பத்தி நாலை நீங்கள் பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு போட்டிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? முப்பத்தி அஞ்சு புள்ளி சம்திங் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ முப்பத்தாறு வரை இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தமிழ்நாட்டில் அமைச்சர்களோட எண்ணிக்கை முப்பத்தாறு வரை இருக்கலாம். பதினஞ்சு பர்சன்டேஜ் விழுக்கடை தாண்டக்கூடாதுன்னு நம்ம முன்னாடி பார்த்தோமா? நம்ம நேற்று வீடியோ பதிவில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஓரளவு இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? இப்போ சட்ட மேலவை, சட்ட கீழவை. இப்போ சட்ட கீழவை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சட்ட கீழவை என்னது? நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்கக்கூடியது, அதாவது சட்டமன்ற பேரவைன்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. மாநில சட்டமன்றம் பிரபலமான ஒரு அவையாகும். மாநிலத்தினுடைய சட்டமன்றங்கிறது ஒரு பிரபலமான ஒரு அவை. இதுவே மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். ஸோ ஒரு மாநிலத்தினுடைய அதிகாரம் அப்படிங்கிறது இந்த சட்டம் சட்டமன்றம் தான். ஓகேங்களா? உண்மையான அதிகாரங்கிறது இந்த சட்டமன்றம் தான். ஓகேங்களா? சொல்கிறாங்க மாநில அதிகாரத்தின் உண்மையான ஒரு அதிகார மையம் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சட்டமன்ற பேரவை. ஓகேங்களா? ஸோ இது வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டது. அப்போ இந்த சட்டமன்ற பேரவை, ஓகேங்களா, அதாவது சட்டப்பேரவை இல்லை சட்ட கீழவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து வயது வந்தவர் வாக்குரிமை. ஓகேவா? பதினெட்டு வயசு நிரம்பவங்க ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் இதில் இருப்பாங்க. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? அதனால தான் இது வந்து என்ன சொல்கிறாங்க, மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையம்ங்கிறது இதுதான். ஓகேங்களா? ஓகே. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மக்கள் தொகையை பொறுத்து மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்னா. இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகபட்சம் ஐநூறுக்கு மிகாமல் இருக்கணும். ஸோ ஒரு ஸ்டேட்டுக்கு உடைய மக்கள் தொகை பொறுத்து வந்து பார்த்தோன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து அமையும். அதுக்காக வந்து மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்குன்ட்டு ஐநூறுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போகக்கூடாது. ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தோன்னா ஐநூறுக்கு, அதான் சொல்கிறேன் பாருங்கள், சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகபட்சம் ஐநூறுக்கு மிகாமலும், ஐநூறை தாண்டி போகக்கூடாது. அதே மாதிரி அறுபதுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா அறுபதுக்கு குறையாமலும் இருக்கணும். அப்போ எதுல இருந்து இருக்கணும்? அறுபது டு ஐநூறு வரைக்கும், சிக்ஸ்டி டு ஃபைவ் ஹண்ட்ரட். அறுபதுக்கு கீழேயும் போகக்கூடாது, ஐநூறுக்கு மேலேயும் போகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரொம்ப மக்கள் தொகை கம்மியாக இருக்காங்கோசரம் ஐம்பது ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரியும் போகக்கூடாது. ஓகேங்களா? அறுபது கீழேயும் வரக்கூடாது. ரொம்ப மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்கோசரம் ஐநூறை தாண்டியும் போகக்கூடாது. குறைஞ்சபட்சம் அறுபது அறுபது தாண்டி இருக்கணும், அதிகபட்சம் ஐநூறுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே.
இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஓகே, சட்டமன்றத்தினுடைய பதவி காலம் ஐந்து ஆண்டுகள் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இருப்பினும் ஐந்து ஆண்டுகள் முடியும் முன்னரே சட்டமன்றம் கலைக்கப்படலாம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம முதலமைச்சர் ஆளுநரை பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. சட்ட மேலவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையினுடைய மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கப்பட வேண்டும். ஸோ இது வந்து சட்ட கீழவையினுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து பார்த்தோன்னா அந்த மாநிலத்துடைய மக்கள் தொகை பொறுத்து அமையும் நம்ம சொல்லிட்டோம். சட்ட மேலவைக்கு சார் அதுவும் மக்கள் தொகை பொறுத்து அமையுமா? கிடையாது. அது நம்ம சட்டமன்ற கீழவையினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கையில் மூணில் ஒரு பங்கு. ஓகேங்களா? எத்தனை? இப்போ நம்ம இன்கேஸ் நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா சட்ட மேலவை இருந்திருந்துச்சு அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களா, இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களில் மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா அதாவது ஒன் பை த்ரீ, இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு ஒன் பை த்ரீ எவ்வளோ வருதோ அந்த கவுண்டில் வந்து பார்த்தோன்னா சட்ட மேலவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இருக்கும். அதான் சொல்கிறாங்க பாருங்க, சட்ட மேலவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையினுடைய மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கப்பட வேண்டும். மூணுல ஒரு பங்கு இருக்கணும். ஓகே, அதை தாண்டி போயிடக்கூடாது. ஓகேங்களா? ஆனால் சட்ட மேலவை உறுப்பினருடைய எண்ணிக்கை நாற்பதுக்கு குறையாமலும் இருக்க வேண்டும் சொல்றாங்க. அதாவது மூணில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கணும், மூணுல ஒரு பங்குக்கு தாண்டி போயிடக்கூடாது. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு நம்ம இதில் இருக்கா, அதில் மூணுல ஒரு பங்கு எவ்வளவோ அதை தாண்டி போகக்கூடாது, அதை தாண்டி அதிகமாக போயிடக்கூடாது. அதுக்குள்ளே எந்த கவுண்டில் வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் மூணில் ஒரு பங்கு அதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மூணில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கப்பட வேண்டும். அதே மாதிரி மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கை நாற்பதுக்கு குறையாமலும் இருக்கப்பட வேண்டும். இதையும் நோட் பண்ணி வச்சுங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி நம்ம சட்ட கீழே வைக்கிறோடைய கவுண்ட் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம சொன்னோமோ அதே மாதிரி சட்ட மேலவைக்கும் அதே மாதிரி தான், நாற்பதுக்கு குறையாமல் இருக்கணும். அதே மாதிரி அதிகபட்சம் அப்படிங்கிறது எதுக்கு இருக்கணும்னா அந்த கீழவை உறுப்பினருடைய மூணில் ஒரு பங்கை தாண்டியும் போயிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் கிளியராக அது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். அதிகபட்சம் இந்த சட்ட மேலவையினுடைய அதிகபட்ச உறுப்பினருடைய எண்ணிக்கை மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு மாறுபடும். அங்கே இருக்கக்கூடிய கீழவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் அமையும் மூணில் ஒரு பங்கு. கிளியர் தானே? சரி, ஓகே. இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ சட்டமன்ற மேலவை கீழவையில் அந்த உறுப்பினருடைய எண்ணிக்கையை பார்த்துட்டோம். அடுத்து சட்டமன்றத்தினுடைய அமைப்பு. தமிழக சட்டமன்றம் இருநூத்தி முப்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்டது. அந்த ஒன்று ஆங்கிலோ இந்தியன் அது நம்ம நீக்கிட்டாங்க, இருந்தாலும் நம்ம புக்கில் கொடுத்துருக்கபடி நான் சொல்கிறேன். இரநூத்தி முப்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்டது. இதில் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் வாக்குரிமையினுடைய அடிப்படையில், அதாவது ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணக்கூடியவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு. ஓகேங்களா? மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரில் ஒருவர் ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார். ஸோ அதை வந்து நம்ம நீக்கிட்டாங்க. அதை கூட நம்ம வந்து ஆர்டிக்கல் எந்த ஆர்டிக்கல் படி வந்து நியமனம் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஆர்டிக்கலை நீக்கினதும் வந்து எந்த சட்ட திருத்தம், ஏழாவது சட்ட திருத்தம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். சரி, அது கிடையாது. அது வந்து ஒரு மாநிலத்துக்கு வந்து இரண்டு ஆளுநர்கள் இருக்கிறது.
நீக்கம். நூற்றி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபது, இப்போ ரீசெண்டாக தான் நீக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபது நூற்றி நாலாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆங்கிலோ இந்தியன் வகுப்புல இருந்து ஒருத்தர் வந்து டைரெக்டாக நியமனம் பண்ணுவாரா ஆளுநர், அதை வந்து நீக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அப்படி நியமனம் நியமனம் பண்ணுறதுங்கிறது article number three thirty three முந்நூற்றி முப்பத்தி மூணின் அடிப்படையில் வந்து நியமிச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஆர்டிக்கலே தூக்கிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நூற்றி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபதினுடைய அடிப்படையில். ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழு தலைகள். ஓகேங்களா? என்னது? அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழுக்கள். ஸோ அமைச்சரவை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கேபினெட்னு சொல்லுவாங்க. ஸோ கேபினெட் என்ற சிறிய அமைப்பானது அமைச்சரவையினுடைய உட்கரு ஆகும். அமைச்சரவையினுடைய ஒரு உட்கரு மெயின் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா எதுனா இந்த கேபினெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது கேபினெட் அமைச்சர்களை மட்டுமே உள்ளடக்கியது. அமைச்சரவை அப்படிங்கிறது கேபினெட் அமைச்சர்களை மட்டும் தான் உள்ளடக்கியது. ஓகேவா? அதாவது சீனியர்கள், மூத்தவர்கள். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு பாடம் படிக்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம் கேபினெட் அப்படிங்கிறது யார் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதுவே மாநில அரசினுடைய உண்மையான அதிகார மையம் சொல்றாங்க. எது? இந்த கேபினெட் அப்படிங்கிறது அமைச்சரவை. மாநில அரசினுடைய உண்மையான அதிகார மையம் அப்படிங்கிறது இந்த அமைச்சரவை. ஸோ இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுங்க. அமைச்சரவை குழுக்கள் எனப்படும் வெவ்வேறு குழுக்கள் மூலம் கேபினெட் செயலாற்றுகிறது. ஸோ அமைச்சரவைங்கிறது இந்த கேபினெட் சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப முக்கிய சீனியர்கள் இருக்கிறது. அமைச்சரவை குழுக்கள்ங்கிறது அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க. ஓகேங்களா? அதான் சொல்றாங்க அமைச்சரவை குழுக்கள் எனப்படும் வெவ்வேறு குழுக்கள், டிஃப்ரெண்ட் கா குழுக்கள் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க மூலம் கேபினெட் செயலாற்றுகிறதுன்னு சொல்றாங்க. அவற்றில் இரண்டு வகை உள்ளது. ஒன்று நிரந்தரமானது, மற்றொன்று தற்காலிகமானது. அந்த அமைச்சரவை குழுக்கள்லேயே வந்து பார்த்தோன்னா ரெண்டு கேட்டகரியாக இருக்கும். ஒன்று பர்மனெண்ட், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா டெம்பரவரி. ஓகேவா? அதாவது நிரந்தரமானது, இன்னொன்று வந்து தற்காலிகமானதுன்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழுக்கள். அமைச்சரவைங்கிறது என்னது? மிக முக்கியமான ஒரு உட்கருன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, அமைச்சரவையினுடைய மிக முக்கியமான ஒரு உட்கரு இது வந்து கேபினெட் அமைச்சர்களை மட்டும்தான் உள்ளடக்கியது இந்த அமைச்சரவை. ஓகேங்களா? அவங்களுக்கு கீழே குழுக்கள் நிறையா இருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மாநில அரசினுடைய உண்மையான அதிகார மையம் அப்படிங்கிறது இந்த கேபினெட் தான். ஓகேங்களா? ஸோ இந்த அமைச்சரவை குழுக்கள் வந்து பார்த்தோன்னா இந்த கேபினெட், ஓகேங்களா, அவங்களுக்கு கீழே தான் வந்து அமைச்சரவை குழுக்கள் இருக்காங்க. ஸோ இந்த அமைச்சரவை குழுக்கள் மூலமாக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த கேபினெட் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய பணிகளை வந்து பார்த்தோன்னா செயலாற்றுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த குழுக்கள் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நிரந்தரமானது, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா டெம்பரவரி. ஓகேங்களா? ஸோ அதாவது தற்காலிகமானதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அமைச்சரவை அமைச்சரவை குழுக்கள் முடிஞ்சுங்களா? சரி, ஓகே. அடுத்தது சபாநாயகர். நான் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே மீனிங்காக புரிஞ்சுக்கங்க போதும். கேள்விகள் கேட்கும்போது எஸ் இந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டாக தப்பா அப்படிங்கிற ஆங்கிள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. பாலிட்டியில் அப்படி தான் கேள்வி கேட்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பா ரைட்டா அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கணும். இன்னொன்று அந்த ஸ்டேட்மெண்ட்டில் கேள்வி, கேள்விக்கான பதில், அவ்வளோதான். இந்த ரெண்டுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆப்ஷனை பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர்.
ஸோ சபாநாயகர் அப்படிங்கும்போது என்னது? சட்டமன்ற கீழவையினுடைய அந்த அவையினுடைய தலைவர். ஓகேவா? இங்க பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ சபாநாயகர் துணை சபாநாயகருங்கிறது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நடுவில் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே சபாநாயகர் துணை சபாநாயகர் ரெண்டு பேருமே தேர்ந்தெடுக்கிறாங்க. சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் பதினான்கு நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம். ஸோ சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அது பதினாலு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அந்த அறிவிப்பு கொடுக்கணும். சபாநாயகரை நீக்கிறதுக்கான பதவி நீக்கம் செய்யறதுக்கான ஒரு அறிவிப்பு பதினாலு நாட்களுக்கு முன்னாடியே கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் தீர்மானம் கொண்டு வந்து சபாநாயகர் என்ன பண்ணுவாங்க? பதவி நீக்கம் செய்ய முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, அதற்கு முன் சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் அவைக்கு வந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். ஸோ அவைக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ, ஓகேவா, அந்த தீர்மானம் கொண்டு வரும்போது, ஓகேங்களா, தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் வாக்கெடுப்பு நடத்துவாங்க. ஓகேங்களா? அந்த டைம் வந்து பார்த்தோன்னா அங்கே அந்த அவைக்கு வந்த அந்த எம்எல்ஏக்கள், ஓகேங்களா, அதாவது உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா பெரும்பாலான உறுப்பினர்கள் வந்து அந்த தீர்மானத்தை வந்து என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். ஓகேவா? அப்படிதான் என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சட்டமன்றம் கலைக்கப்படும் பொழுது சபாநாயகர் தனது பதவியை இழக்க மாட்டார். இன்கேஸ் சட்டமன்றமே கலைச்சிட்டாங்க, ஆட்சி போயிடுச்சு அப்படின்னா கூட என்ன பண்ண மாட்டாங்க, சபாநாயகரை வந்து பார்த்தோன்னா பதவியை இழக்க மாட்டார். அது ரொம்ப முக்கியம். மேலும் புதிய சட்டமன்றத்தினுடைய முதல் கூட்டம் வரை தனது பதவியை தொடர்கிறார். இப்போ புதுசாக ஒரு இன்னொருத்தர் ஆட்சிக்கு வராங்க, புதிய சட்டமன்றம் உருவாகுது அப்படிங்கும்போது அது வரைக்கும் அவர் ஆட்சியில் இருப்பார். சட்டமன்றம் கலைஞ்சதுமே ஆட்டோமேட்டிக்காக ஓகே சபாநாயகனும் பதவி காலியாகும் அப்படின்ட்டு கிடையாது. அடுத்த சபாநாயகர் பதவி வர வரைக்கும், அடுத்த சட்டமன்றம் உருவாகிற வரைக்கும் அவர் பதவியில் இருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி சபாநாயகர் இல்லாத போது அவரது பணியை துணை சபாநாயகர் மேற்கொள்வார். இது நம்ம அங்கே பார்த்தது தான். ஓகேங்களா? நம்ம லோக்சபாவில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தோன்னா சபாநாயகருக்கு உண்டான இன்ஃபர்மேஷன். அடுத்து சட்டமன்ற மேலவை. இப்போ சட்டமன்ற மேலவை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற கீழவை, அதாவது சட்டமன்ற பேரவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ சட்டமன்ற மேலவை, சட்ட மேலவை அப்படிங்கிறது விதான் பரிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க. எது? விதான் பரிஷத். ஓகேங்களா? ஸோ விதான் பரிஷத் அப்படிங்கிறது சட்ட மேலவைன்னு சொல்லுவாங்க. இந்திய மாநில சட்டமன்றங்களின் ஒரு அங்கமாக செயல்படுகிறது. இந்தியாவினுடைய இருபத்தெட்டு மாநிலங்களில் ஆறு மாநிலங்களில் சட்ட மேலவை உள்ளதுன்னு சொல்றாங்க. மொத்தம் ஆறு ஸ்டேட்ல வந்து பார்த்தோன்னா சட்ட மேலவை இருக்குன்னு சொல்றாங்க. ஆஸ் பர் புக்கு படி நான் சொல்றேன். ஈரவை சட்டமன்றத்தில் மறைமுக தேர்தலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சட்ட மேலவையில் செயலாற்றுகின்றனர். ஈரவை சட்டமன்றத்தில் மறைமுக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சட்ட மேலவையில் செயலாற்றுகின்றனர். அப்ப பாருங்க, ரெண்டு அவை இருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல. அதுல சட்ட மேலவை உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா என்ன பண்றாங்க, மறைமுக தேர்தல் மூலமா தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறது கிடையாது. அது வந்து சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்.
மேலவை இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் மேலவை உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுறதுல மறைமுகமாக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? அப்போ சட்ட மேலவையில் ஒரு சட்ட மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தர அவைன்னு சொல்கிறாங்க, அது கலைக்க முடியாது. நம்ம எப்படி நம்ம மாநிலங்களவை வந்து ஒரு நிரந்தர அவை நம்ம சொல்லியிருந்தோமா, அதே மாதிரி தான் இங்கே சட்ட மேலவை. ஓகேங்களா? சட்ட மேலவைங்கிறது அங்கேயும் அதே மாதிரி தான். சட்ட மேலவைங்கிறது மாநிலங்களவை, இங்கே சட்ட மேலவை அப்படிங்கிறது சட்ட மேலவைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, கலைக்க முடியாது, நிரந்தர அவை. ஓகேங்களா? ஏனென்றால் இதனை கலைக்க முடியாது. நம்ம அங்கே பார்த்தோம் அதே தான்ப்பா. ஓகேங்களா? அதே மாதிரி சட்ட மேலவை உறுப்பினருடைய பதவி காலம் ஆறு ஆண்டுகள். பாருங்க, அந்த சட்டமன்றம் அது கீழவை உறுப்பினர்களுடைய கீழவையினுடைய பதவி காலம் வந்து பார்த்தோன்னா ஐந்து ஆண்டுகள். நம்ம பார்த்தோமா, சட்டமன்ற பேரவைனாலும் சட்ட கீழவைனாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதனுடைய சட்டமன்றத்தினுடைய பதவி காலம் எத்தனை? ஐந்து ஆண்டுகள். சட்ட மேலவை, ஓகேங்களா, சட்ட மேலவையினுடைய பதவி காலம் வந்து பார்த்தோன்னா ஆறு ஆண்டுகள். அஞ்சு, இது ஆறு, ஆறு ஆண்டுகள்னால தான் மேலவை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதன் ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுகின்றனர். நம்ம மாநிலங்களவையில் பார்த்த அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் என்ன பண்ணும், அவங்க பதவி விலகணும், அதாவது ஓய்வு பெறணும்னு சொல்கிறாங்க. ராஜினாமா. ஓகேங்களா? ராஜினாமாவோ இல்லை ஓய்வு பெறணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஒருவர் சட்டமேலவை உறுப்பினர் ஆவதற்கு அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். ஓகே, இது தெரிஞ்சதுதான். முப்பது வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும், அது ரொம்ப முக்கியம். சட்ட மேலவையினுடைய உறுப்பினர் ஆகிறதுக்கு அதிக வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயது வந்து நிரம்பி இருக்கணும். புரியுதுங்களா? எத்தனை? முப்பது வயசு. ஓகே. அதே மாதிரி தெளிவான மனநிலை உடையவராக இருத்தல் வேண்டும். எந்த மாநிலத்தில் போட்டியிடுகிறாரோ அந்த மாநிலத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ எந்த ஸ்டேட்டில் அவர் போட்டி போகிறாரோ அந்த ஸ்டேட்டுடைய வாக்காளராக இருக்கணும் அவர். நான் இங்கிருந்துட்டு போய் கர்நாடகா போய் தேர்தலில் போய் நிற்க முடியாது. நான் தமிழ்நாடு, எனக்கான ஓட்டு இங்கே தான் இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் நான் என்ன பண்ண முடியும், நான் அந்த மேலவை உறுப்பினர்களுக்கான அந்த இதில் நான் நிற்க முடியும். ஓகேங்களா? சதா சொல்கிறாங்க, தெளிவான மனநிலை உடையவராக இருத்தல் வேண்டும். எந்த மாநிலத்தில் போட்டியிடுகிறாரோ அந்த மாநிலத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழ்நாடு சட்ட மேலவையை நீக்க மசோதா மூலம், ஓகே, சட்ட மேலவை நீக்கிறதுக்கான மசோதா வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்து அது மூலமாக நீக்கினாங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இயற்றப்பட்ட தமிழ்நாட்டு சட்ட மேலவை நீக்க மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில். இந்த சட்டம் எப்போ வந்து பார்த்தோன்னா நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் ஒன்று, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் நவம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் சட்ட மேலவை நீக்கப்பட்டதுக்கான ஒரு நடைமுறைக்கு வந்த ஒரு விஷயம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் ஒன்று முதல் நாள் வந்து பார்த்தோன்னா இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துன்னு சொல்கிறாங்க. எது? இந்த சட்ட மேலவை நீக்க சம. ஓகேவா? என்னது? சட்ட மேலவை. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இயற்றப்பட்ட சட்ட மேலவை மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இந்த சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் நவம்பர் ஒன்றாம் தேதி. நவம்பர் ஒன்றுங்கிறது ஞாபகம் வச்சுங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸுங்கிறது ஓகே, சட்ட மேலவை நீக்கப்பட்ட வருடம். நடைமுறைக்கு வந்தது எப்போ? ஏப்ரல் சாரி நவம்பர் ஒன்றாம் தேதி. ஓகேங்களா? சரி, ஓகே. இது ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து சட்ட மேலவைக்கான தேர்தல். ஸோ சட்ட மேலவைக்கான தேர்தலுங்கிறது மறைமுக தேர்தல் தான். அப்போ யார் யார் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? இங்கே பாருங்க, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மூணில் ஒரு பங்கு, ஒன் பை த்ரீ. ஸோ இதை தெரிஞ்சுக்கணும். மூணில் ஒரு பங்கு உள்ளாட்சி அமைப்பினர்கள். அதே மாதிரி பன்னெண்டில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா பட்டதாரிகள். பன்னெண்டில் ஒரு பங்கு பட்டதாரிகள், பன்னெண்டில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா பட்டதாரி ஆசிரியர்கள். அப்போ பன்னெண்டில் ஒரு பங்குனாலே பட்டதாரிகள் வராங்க, பட்டதாரி ஆசிரியர்கள் வராங்க. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள், அதாவது கீழவை உறுப்பினர்கள், அவங்க மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க மூணில் ஒரு பங்கு. அடுத்து ஆறில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா இந்த கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம், இது வந்து ஆறில் ஒரு பங்கு. ஸோ எதில் எவ்வளோ பங்கு, யார் தேர்ந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ சிம்பிளாக எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் என்னென்னா மூணில் ஒரு பங்கு. ஓகேவா? அந்த மூணில் ஒரு பங்குங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல வருது. மூணில் ஒரு பங்குங்கிறது உள்ளாட்சி அமைப்புகள், அவங்க மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே மாதிரி மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சட்டமன்ற கீழவை, அதாவது சட்டமன்ற பேரவைம்பாங்க, இல்லை கீழவைன்னு சொல்லுவாங்க, அந்த உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. மூணில் ஒரு பங்கு. இந்த ரெண்டுமே மூணில் ஒரு பங்கு. பன்னெண்டில் ஒரு பங்குங்கிறது ஒன்று பட்டதாரி, இன்னொன்று வந்து பட்டதாரி ஆசிரியர். ஆறில் ஒரு பங்குங்கிறது யுனிக்கானது. ஓகேவா? சிங்கிளாக யுனிக்காக இருக்குது. ஆறில் ஒரு பங்கு அப்படிங்கிறது இந்த கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம், இதில் சிறந்து விளங்குன ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ சட்ட மேலவைக்கான தேர்தல் வந்து இப்படி தான். மறைமுக தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டு கிடையாது. இந்தந்த துறையில் சிறந்து விளங்குனவங்க, இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பங்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை வச்சு தான் சட்ட மேலவை நடக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க, தலைவர். மேலவையினுடைய தலைவர் வந்து பார்த்தோன்னா மேலவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்துகிறார். சேர்பர்சன் சொல்லுவாங்க மேலவையினுடைய தலைவர். ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தோன்னா தலைமையேற்று நடத்துறாரு. மேலவை உறுப்பினர்களுக்கு இடையே தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நம்ம எப்படி கீழவையில் அது எப்படியோ அதே மாதிரி தான் கீழவையில் எப்படி சபாநாயகர் துணை சபாநாயகரும் அதே மாதிரி தான் அங்கேயும் வந்து பார்த்தோன்னா தலைவர் துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்களே. தலைவர் இல்லாத போது துணைத் தலைவர் கூட்டத்தை தலைமையேற்று நடத்துவார். சேம். சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம், அதாவது சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்பது விவரிக்கிறது.
நூற்றி அறுபத்தொம்போது பதிமூணு ஸ்கொயர், பதிமூணு ஸ்கொயர் எவ்வளவு? நூற்றி அறுபத்தி மூணு. அப்போ நூற்றி அறுபத்தி சாரி நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி அறுபத்தொம்போது ரூட் எடுத்தால் எத்தனை? பதிமூணு. அப்போ ஒரு பதிமூணு நீக்கிடலாமா? இல்லை ஒரு பதிமூணு ஆட் பண்ணால் நூற்றி அறுபத்தொம்போது, பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து ஸ்கொயர் ரூட் எடுத்து ஒரு பதிமூணு வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி பதிமூணு. அப்போ நீக்கிறது ஆட் பண்ணுறது இது எல்லாமே வந்து ஆர்டிக்கல் நம்பர் நூற்றி அறுபத்தொம்போதுங்கிறது ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்பிரிவின்படி சட்டமன்றத்தினுடைய மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றி சட்ட மேலவையை உருவாக்கவோ அல்லது நீக்கவோ நாடாளுமன்றத்தை கேட்டுக்கொண்டால் நாடாளுமன்றம் ஒரு சட்டத்தின் மூலம் மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். அப்போ இந்த ஆர்டிக்கல் நம்பர் நூற்றி அறுபத்தொம்போதின் படி ஒரு சட்டமன்றத்தை சட்ட மேலவையை புதுசாக வந்து என் ஸ்டேட்டுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க உருவாக்கிக்கலாம், இல்லை என் ஸ்டேட்டுக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீக்கிக்கலாம். பட் அதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. என்ன சொல்கிறாங்க இந்த ஆர்டிக்கல் படி என்ன ரூல்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, சட்டமன்றத்தினுடைய மொத்த உறுப்பினர்கள், இப்போ நம்ம இதில் மொத்த எத்தனை உறுப்பினர்கள்? இரநூத்தி முப்பத்தி நாலு. அந்த மொத்த உறுப்பினர்களில் மூணில் ரெண்டு பங்கு, மூணில் ஒரு பங்கு கிடையாது. ஏன்னா ஒரு அவையே உருவாக்க போகிறீங்க அப்படின்னா மூணில் ஒரு பங்கு கிடையாது, மூணில் ரெண்டு பங்கு. ஓகேங்களா? அப்போ மூணில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றி, ஓகேங்களா, சட்ட மேலவை உருவாக்கவோ அல்லது நீக்கவோ நாடாளுமன்றத்தை, ஓகேவா, அப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்றிடுறோம். ஓகேங்களா? ஸோ அந்த தீர்மானத்தை வச்சு என்ன பண்ணுறோம், நாடாளுமன்றத்தை கேட்டுக்கிட்டோம்னா பார்லிமெண்ட்டில் இந்த மாதிரி எங்களுக்கு எங்கள் ஸ்டேட்டுக்கு வேணும் அப்படின்னு கேட்டோம்னா நாடாளுமன்றம் ஒரு சட்டத்தின் மூலம் மேலவை உருவாக்கும் அல்லது நீக்கும். நம்ம இங்கேயே எல்லாமே பண்ணிட முடியாது, அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு போகணும். அங்கே பார்லிமெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கேட்கறதுனால நம்ம ஸ்டேட்லேருந்து கேட்கணும், அவங்களுக்கு சட்ட மேலவை வேணும், இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, தீர்மானத்தை வந்து பார்த்தோன்னா ஆதரவு கொடுத்து தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம், இந்தாங்க எங்களுக்கு பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொன்னோம்னா அங்கே பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் மூலமாக வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பதவி நீக்கம், அதாவது பதவி நீக்கங்க மாதிரி இந்த சட்ட மேலவையினுடைய நீக்கம் அல்லது உருவாக்கம் அப்படிங்கிறது நடக்கும். அது மூலமாக நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது, மூணு இரண்டு பங்கு. ஸோ மூணில் ஒரு பங்குங்கிறது வராது இந்த இடத்துல. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு அவையை நீக்கிறீங்க, ஒரு அவையை உருவாக்குறீங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பெரும்பான்மையான ஆதரவு இருக்கணும். அப்போ மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணணும், இதுக்கு ஆதரவு கொடுத்து தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கணும். அப்புறம் பார்லிமெண்ட்டு கொண்டு போய் அங்கே ஒரு சட்டம் மூலமாக என்ன பண்ணுவாங்க, ஒன்று சட்ட மேலவை உருவாக்குவாங்க, இல்லை நீக்குவாங்க உங்களுடைய ரெக்வஸ்ட் படி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சட்ட மேலவைக்கு உண்டான இன்ஃபர்மேஷன். கிளியரா? ஓகேவா? ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து சட்டமன்றத்தினுடைய செயல்பாடுகள் அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று, சட்டமன்ற அதிகாரங்கள் என்ன, நிதி அதிகாரங்கள் என்ன, நிர்வாகத்துறையின் மீது கட்டுப்பாடுகள் என்னங்கிறது. சிம்பிளாக ஒன்றுமே இல்லை. அரசியலமைப்பின்படி மாநில பட்டியலில் உள்ள அனைத்து துறைகள் மீதும் சட்டமன்றத்தை சட்டமன்றம் சட்டத்தை இயற்றலாம். ஸோ இப்போ நாம் மாநிலம் வந்து எதன் மூலம் எதில் போய் நம்ம சட்டம் இயற்ற முடியும்?
மாநில பட்டியல், மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள் சார்ந்து என்ன பண்ணலாம், சட்டம் இயற்றலாம். ஓகேவா? அதாவது பாருங்க, மாநில பட்டியலில் உள்ள அனைத்து துறைகள் மீதும் சட்டமன்றத்தை சட்டமன்றம் சட்டத்தை நிறைவேற்றலாம். அப்போ மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா துறையுமே எல்லாத்துக்கும் பொருந்தும். அதனால தான் அது மாநில பட்டியல்னு சொல்றாங்க. மூணு இருக்குங்களா, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல்ன்ட்டு. இது எல்லாமே எவ்வளோ எவ்வளோ துறைகள் நம்ம சொல்லியிருந்தோமா அதில். ஓகேங்களா? அப்போ மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணால் சட்டம் இயற்றலாம். யார்? நம்ம சட்டமன்ற பேரவை. ஓகே, பொதுப்பட்டியலில் உள்ள சட்டமன்றம் சட்டம் இயற்றலாம். ஓகே, பொதுப்பட்டியலும் சட்டம் இயற்றலாம். ஓகேங்களா? ஆனால் அதே சட்டத்தை நடுவண் அரசு இயற்றும் பொழுது மாநில அரசின் சட்டம் செயலற்றதாகிவிடும். இப்போ மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளை நம்ம சட்டம் இயற்றலாம். ஏன்னா அந்த மாநில பட்டியல் மாநிலத்துக்கு ஒரு உண்டானது. பொதுப்பட்டியலுங்கிறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரெண்டுக்குமே காமனாக பொதுவானது. நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களும் சட்டம் இயற்றலாம், நாமளும் சட்டம் இயற்றலாம். இருந்தாலும் நாம் இயற்றக்கூடிய ஒரு சட்டம் அதே வந்து சட்டம் வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வருதுன்னா நம்மளதை ஒதுக்கிட்டு அவங்கள தான் வைப்பாங்க. நம்மளது ஆட்டோமேட்டிக்காக செயலற்று விடும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க, ஏன்னா அதே சட்டம் அவங்களும் கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களோட தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மெஜாரிட்டி எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க, அதே சட்டத்தை நடுவண் அரசு இயற்றும் பொழுது மாநில அரசினுடைய சட்டம் செயலற்றதாகிவிடும். மத்திய நாடாளுமன்ற நடைமுறை போன்றே மாநில சட்டமன்றத்தின் மசோதாவும் சட்டமாக நிறைவேற்றுகிறது. ஓகே, இது ஜென்ரலான நம்ம பாயிண்ட் தான். ஓகேங்களா? அடுத்து நிதி அதிகாரங்கள். சட்டமன்றம் மாநிலத்தினுடைய நிதி நிலையை கட்டுப்படுத்துகிறது. எஸ். சட்டமன்ற கீழவையானது மேலவையை காட்டிலும் பண நடவடிக்கைகளில் அதிக அதிகாரத்தை பெற்றுள்ளது. ஸோ எப்பவுமே சட்ட கீழவைக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு. இங்கே எப்படி நம்ம லோக்சபா கீழவை அப்படிங்கிறதுக்கு அதிகாரம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டேட்டுடைய சட்டமன்றத்தில் கீழவைக்கும் அதிக அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? பண நடவடிக்கைகளில் ஓகே, இந்த பண மசோதா சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்தோன்னா என்ன இருக்கும், மேக்சிமம் இந்த கீழவைக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கும். ஓகேங்களா? பண நடவடிக்கைகளில் அதிக அதிகாரத்தை பெற்றுள்ளது. பண மசோதா கீழவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். அங்கேயும் அதே மாதிரி தான் மக்களவையில் மட்டும் தான் அறிமுகப்படுத்த முடியும் சொன்னோமா, அதாவது லோக்சபாவில். அதே மாதிரி தான் இங்கேயும் கீழவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். அதாவது சட்டமன்ற பேரவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். சட்டமன்ற கீழவையினுடைய அனுமதி இன்றி புதிய வரிகளை விதிக்க முடியாது. புதுசாக ஒரு டாக்ஸ் விதிச்சாலுமே சரி, சட்டமன்ற பேரவையினுடைய ஒரு அனுமதி இல்லாமல் உங்களால் என்ன பண்ண முடியாது, புதுசாக ஒரு வரி வந்து விதிக்க முடியாது. இது எல்லாமே நிதி சம்பந்தப்பட்ட அதிகாரங்கள். ஓகேங்களா? நிர்வாகத்துறையில வந்து பாருங்க, அமைச்சரவையானது சட்டமன்றத்திற்கு பொறுப்பானது. அமைச்சரவை அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய சட்டமன்றத்துக்கு ஒரு பொறுப்பான ஒரு இதுதான். ஓகே, அதே கேட்பாங்க, எதுக்கு பொறுப்பானதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சட்டமன்றத்திற்கு பொறுப்பானது. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கேள்விக்கு அமைச்சர்கள் பதிலளிக்கப்பட வேண்டும். ஸோ சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏ கேட்குற கேள்விக்கு மினிஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணணும், பதில் சொல்லணும். ஓகேங்களா? அதே மாதிரி அமைச்சரவைக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவர். இப்போ அமைச்சரவைக்கு எதிராகவே வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்கன்னா அமைச்சர்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், பதவி நீக்கணும். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிர்வாகத்துறையின் மீது இருக்கக்கூடிய ஒரு சில கட்டுப்பாடுகள் இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்.
புரிஞ்சுங்களா? சட்ட சட்டமன்ற மேலவை முடிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சட்டமன்ற கீழவை, சட்டமன்ற கீழவைன்னு என்னது? சட்டமன்ற பேரவைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்களா? இது நேரடி தேர்தல், கீழவைங்கிறது நேரடி தேர்தல், அது மறைமுக தேர்தல். ஓகேங்களா? அந்த மறைமுக தே அதே மாதிரி அது சட்ட மேலவைங்கிறது ஒரு நிரந்தர அவை, அதை வந்து கலைக்க முடியாது. பட் இது வந்து நிரந்தரம் இல்லாத அவை, ஏன்னா எப்போ வேணால் கலைக்கலாம். எது? சட்ட கீழவைங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒரு அவை, ஏன்னா எப்போ வேணால் ஆட்சி கலைக்கலாம், சட்டமன்றத்தை வந்து கலைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எவ்வளோ உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஒன்று பை மூணு பங்கு உள்ளாட்சி அமைப்பு, சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் ஒன்று பை மூணுக்கு. ஒன்று பை பன்னெண்டு வந்து பார்த்தோன்னா பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர்கள். ஒன்று பை ஆறுங்கிறது இந்த கலை இலக்கியம் இது எல்லாமே. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். அதேமாதிரி சட்ட மேலவை உருவாக்கம் நீக்கம் ஆர்டிகல் நம்பர் நூற்றி அறுபத்தொம்போது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எவ்வளோ இந்த அப்படி நீக்கணும் உருவாக்கணும் அப்படின்னா மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு ஆதரவு கொடுத்து தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கணும். அப்புறம் தான் பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் மூலமாக என்ன பண்ணுவாங்க, சட்ட மேலவை நீக்குவாங்க, இல்லை உருவாக்குவாங்க. சரிங்களா? அவ்வளோதான். ஓரளவு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மாநில சட்டமன்றம். அடுத்து வந்து பார்த்தோன்னா மாநில நீதித்துறை. இது முடித்தோம்னா இந்த பாடம் முடிஞ்சு. மோரோவர் வந்து நீங்கள் பாலிட்டியில் மெஜாரிட்டி கேள்வி ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். இது முடிச்சிருந்துச்சுல பாலிட்டி நிறைய கேள்வி நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். உங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள், அவ்வளோ கேள்விகள் இருக்கும். நம்ம நீதித்துறை முடிச்சிடலாம், அடுத்த வீடியோ பதிவில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.